K G திரையரங்கத்தில் உள்ள திரையில் புத்தம் பொலிவுடன் அந்தாரா ஸ்கிரீனில் நவீன தொழில்நுட்பத்துடன் இன்று முதல் செயல்படுகிறது. கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் அமைந்திருக்கும் பிரபல கே ஜி திரையரங்கம் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தோராம் ஆண்டு ராகம், தானம், பல்லவி மற்றும் அனுபல்லவி என நான்கு திரையரங்குகளாக நிறுவப்பட்டது. இந்த நிலையில் புத்தம் பொலிவுடன் அந்தாரா ஸ்கிரீனில் நவீன தொழில்நுட்பத்துடன் இன்று முதல் செயல்படுவதாக திரையரங்கத்தில் நிறுவனர் மற்றும் தலைவர் ராமகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நான்கு திரையரங்குகளாக இருந்த ஸ்கிரீன்கள் புனரமைக்கப்பட்டு ஒன்பது ஸ்கிரீன்களாக தமிழக அரசின் ஒப்புதலுடன் மாற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பல்லவி ஸ்கிரீனை இரண்டாக பிரித்து வெளிநாட்டுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அதிநவீன திரைப்பட கருவி மற்றும் உபகரணங்களால் நிறுவப்பட்டுள்ளது. பார்கோ நான்கு K laser projector, Dolby cinema processor C B ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம், Dolby Atmos audio, Hugo hardness screen, இருபத்தி மூன்று சீட் அடிஷனல் லெக் ஸ்பேஸ் உள்ளிட்ட தொழில்நுட்பம் கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது என கே ஜி திரையரங்கில் நிறுவனர் மற்றும் தலைவர் ராமகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
இது மேலே இருந்து கீழே வேணாம்ல, போதும்ல?
போதும் போதும்.
இதே மாதிரி எத்தனை ஸ்க்ரீன் சார்?
ஏழு பக்கம் மொத்தம் ஒம்பது. மேலே இது மேலே இந்த பக்கம் டூ த்ரீ இருக்கு இல்லையா, அதுவும் பல்லவியோட தான்.
நாலாம் மணி. அது ராகம் தானா?
பல்லவி அண்டர் கிரவுண்டில் இருந்தது அதுதான் இது.
அதுதான் இது. இது சார் பக்கத்துல.
இது அனுபல்லவிங்கிறது அதை அதை இது பண்ணி இப்படி.
இந்த தியேட்டர் வந்து நைன்டீன் எயிட்டி ஒன்ல Sri Ramakrishnan is the founder cum chairman of K G Cinemas built this theatre with seating capacity of three thousand. A multiplex theaters in South Asia, first multiplex theaters in South Asia.
Two thousand நைன்டீன்ல ஒரு மாடர்னைசேஷன் பண்ணோம், அப்கிரேட் பண்ணோம். அதுக்கு பின்னாடி இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து இந்த நாலு ஸ்கிரீனை வந்து ஒன்பது ஸ்கிரீனை மாத்துறதுக்கு நாங்கள் அப்ரூவல் வாங்கியிருக்கிறோம். பட் இனிஷியலா நாங்கள் பல்லவியை மட்டும் ரெண்டா பிரிக்கிறோம்னு டிசைட் பண்ணி பர்மிஷன் வாங்கி பல்லவி ரெண்டு தியேட்டர் ரெடி பண்ணிட்டோம். ஒன்று அந்தாரா, இன்னொன்று பல்லவி. அந்தாரால வந்து வேர்ல்டு கிளாஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோம். We are number one in Tamil Nadu கூட வச்சுக்கலாம். இதுல வந்து Vargo four K laser projector வச்சிருக்கிறோம். Dolby C nine fifty processor வச்சிருக்கிறோம். Full Atmos sir, audio full Atmos. Harness screen சொல்லிட்டு ஒரு லேட்டஸ்ட் ஸ்கிரீன், கிளாரிட்டியா இருக்கும். மற்ற ஸ்கிரீனை வந்து பார்க்கறதுக்கும் இந்த ஸ்கிரீன்ல படம் பார்க்கறதுக்கும் கிளாரிட்டி ரொம்ப அதிகமா இருக்கும். ஹார்னஸ் ஸ்கிரீன் சீட்டெல்லாம் twenty three inches width sir, ample space. சீட்டுக்கு சீட்டுக்கு நடுவில் வந்து ஃப்ரீயா வாக் பண்ணிக்கலாம். ஃபோர் ஃபீட் ரோ வித்துங்க. Fully surrounded with speaker
Sir, so சிம்பிளா சொல்லணும்னாங்க, நம்ம நார்மல் கான்செப்ட்ல ஒரு தியேட்டர் ரெடி பண்ணாம அஃபோர்டபுள் என்டர்டைன்மெண்ட்ல best world class experience provide பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் இந்த கேஜி சினிமாஸே எஸ்டாப்ளிஷ் பண்ணது நைன்டீன் எயிட்டி ஒன்ல.
experience.
அதே கொள்கையோட நாங்க வந்து ப்ரொசீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து பல்லவிங்கிற ஸ்கிரீனை பல்லவி அண்ட் அந்த்ரா அப்படிங்கிற ரெண்டு ஸ்கிரீனா பிரிச்சு ரெனோவேட் பண்ணியிருக்கோங்க. ரெனோவேட் பண்ண ஸ்கிரீன்ஸை நீங்க பாத்தீங்கன்னா லார்ஜ் ஃபார்மேட் ஸ்கிரீன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்ட் பிரீமியம் ஸ்கிரீன்ஸ் எல்லாமே லார்ஜ் ஃபார்மேட் ஸ்கிரீன்ஸ் தான் வருங்க. ஸோ அந்த ஃபார்மேட் ஸ்கிரீன்ஸ் போட்டிருக்கோங்க. பெஸ்ட் ஸ்கிரீன் சூஸ் பண்ணியிருக்கோங்க, பெஸ்ட் ப்ரொஜெக்ஷன் சூஸ் பண்ணியிருக்கோங்க, பெஸ்ட் ஆடியோ சூஸ் பண்ணியிருக்கோம். நீங்க இந்த இந்த தியேட்டர்ல ஒரு வாட்டி நீங்க படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து என்ன டிஃபரன்ஸ் ஒரு நார்மல் தியேட்டர் வெளியில பாக்குறதுக்கும் நம்ம அந்த்ரால பாக்குறதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கே உண- புரியும். அது வந்து உங்களுக்கு எக்ஸ் வேர்ட்ஸால எவ்வளோ இவ்வளோதான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். என்னதான் இருந்தாலும் நீங்க அங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் உங்களுக்கு அதோட ரியல் நேச்சர் அண்ட் எஃபெக்ட் வெளியில வரும். So I request all of you all to experience Anthra once and tell me how you feel about it on all our social media platforms.
சிட்டிக்குள்ள இருக்கிற மற்ற ஸ்க்ரீனுக்கும் இதுக்கும்.